அறிவை கொடுத்து கடவுள்டா என்ன, அல்லாண்டா என்ன, இறைவன்டா என்ன, இதெல்லாம் ஆய்வு செஞ்சு புரிந்து கொண்டு அதை மறுக்கிறான், அவனுக்கு தான் நரகத்தை கொடுக்க முடியும். ஆடு சிந்திக்குமா? இறைவன்டா என்ன ஆய்வு பண்ணுமா? அது Bayan பண்ணுமா? விளக்குமா? நன்மையை தீவை தடுக்குமா? அந்த மாதிரி எந்த அம்சமும் இல்லை என்று சொன்னால் அந்த ஜீவன்களுக்கு என்ன கிடையாது, சொர்க்கம் இல்லை, நரகம் இல்லை. Quran எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஜின்னுக்கும் மனுஷனுக்கும் தான் சொர்க்கம் நரகம் அல்ல பல இடத்துல சொல்றான். ஒமா கலத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், அடிக்கடி கேள்விப்படுற வசனம் அது. ஜின்னையும் மனிதனையும் எதற்கு நான் படைத்தேன்? என்னை அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்கு படைத்தேன். ஜின்னை நான் படைத்ததற்கு காரணம் அந்த ஜின் என்னை வணங்கணும். மனுஷனை நான் படைத்ததற்கு காரணம் அந்த மனுஷன் என்னை வணங்கணும். இது 51வது சூறாவில் 56வது வசனத்தில் இருக்கிறது. அப்ப இதுல என்ன வணங்குது? நமக்கு நம்ம எப்படி இறைவனை வணங்கணுமோ அதே மாதிரி ஜின்னு வணங்கணும். பகுத்த அறிவு இருக்குன்னு அர்த்தம். எதுக்கு என்ன சொல்ல வர்றேன்? நமக்கு இருக்கிற மாதிரி ஜின்களுக்கு என்ன இருக்குது? பகுத்து உணரக்கூடிய அறிவு, நல்ல இடத்துல ஆய்வு செய்யறோம்ல, அந்த அறிவு இருக்குது என்பதை இதுல இருந்து வணங்குறோம். அதே மாதிரி அல்லாஹ் கேட்கிறான், மறுமை நாள்ல ஜின்களையும் மனுஷனையும் ஒன்றாக நிப்பாட்டி வைத்துக் கொண்டு, யா மஅஷரல் ஜின்னி வல் இன்ஸ், மனித ஜின் இனமே கூட்டமே, அலம் யாத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களுக்கு ரசூல்மார்கள் வரலையா? யகுஸ்ஸூன அலைக்கும் ஆயாத்தி, என்னுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டவில்லையா? மனுஷன் மட்டும் அல்லாஹ் கேட்கல, ஜின்னையும் கூப்பிட்டு வச்சு அல்லாஹ் கேட்கிறான், உங்களுக்கு தூதர்கள் வந்தார்களா இல்லையா? என்னுடைய போதனைகளை சொன்னார்களா இல்லையா? ஓ இன்று லிகா யௌமிக்கும் ஹாதா, இந்த நாளை நியாய தீர்ப்பு நாளை சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களா இல்லையா? அப்ப மனுஷனுக்கு நான் தூதர்கள் அனுப்பி வைத்திருக்கிறேன், ஜின்களுக்கு அனுப்பி இருக்கிறேன், அவங்க போய் மக்களுக்கு நல்வழிப்படுத்தினார்கள், அப்படி வந்தார்களா இல்லையா? ஏன் வழிகட்டு போனீங்க என்று கேட்பேன். 6வது அத்தியாயத்துல 130வது வசனத்தில் எல்லாம் சொல்றான். இதுல என்ன வழங்குது? அவங்களுக்கு தூதர்கள்லாம் போயிருக்கிறாங்க, அவங்களுக்கு வேதங்கள்லாம் போயிருக்குது, அவங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய நல்லடியார்கள்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நல்லவனானவனுக்கு சொர்க்கமும் கெட்டவனா போனவன் நரகம். நம்மள மாதிரியே மனிதனுக்கு கிடைக்கிற மாதிரியே அவங்களுக்கு கிடைக்கும். இது Quran ல இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்து ரஹ்மான்ல, சனஃபுருகுலக்கும் அய்யுஹ சகலான், மனித ஜின் கூட்டமே உங்க ரெண்டு பேருக்காகவும் நேரம் ஒதுக்க போறேன், வாங்க விசாரிக்கிறதுக்கு. உங்க ரெண்டு பேருக்காகவும் நான் என்ன செய்ய போறேன், நேரத்தை ஒதுக்கி விசாரிக்க போகிறேன் என்பது ஒரு இலக்கியமா என்ன சொல்றான். உங்க டைம் வச்சிருக்க வாங்க, நேரம் முடிச்சு வச்சிருக்கேன் வாங்க என்கிற மாதிரி தண்டிப்பேன் என்கிறதுக்குரிய ஒரு இலக்கிய சொல்லாக இந்த 55 31 வசனத்தில் சொல்லுகிறான். அதே மாதிரி கால உதுகுலு ஃபி உமமின் கத் ஹலத்து மின் கப்லிக்கும் மினல் ஜின்னி வல் இன்சி பின்னார், ஏற்கனவே நரகத்திற்கு போய்விட்ட ஜின்கள் மனிதர்களோடு சேர்ந்து நீங்களும் போங்கடான்னு சொல்லப்படும். ஒவ்வொருத்தரையும் நரகத்தில் அனுப்புவதெல்லாம் என்ன சொல்லுவான், உங்களுக்கு இந்திய கொஞ்சம் பேர் கிடக்குறாங்க, மனுஷன் கிடக்குறான், ஜின்னு கிடக்குது, அதோட சேர்ந்து நீ போய் கிட அப்ப ஜின்னுக்கு என்ன இருக்குன்னு விளங்குது? நரகம் இருக்குன்னு விளங்குது. நரகம் இருக்குன்னு விளங்குனா பகுத்தறிவு விளங்குது. அது கட்டளை மீறினுச்சுன்னு விளங்குது. அல்லாஹ்வை எதிர்த்து அவங்க நடந்தாங்க என்று விளங்குகிறது. இது வந்து 7வது அத்தியாயத்துல 38 இருக்குது. அதே மாதிரி 7:179 உலக ஜரானாலி ஜஹன்னம கசீரன் மினல் ஜின்னி வல் இன்சி, நரகத்துக்குன்னு ஜின்களையும் மனிதர்களையும் அதிகமான பேரை தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். நரகத்துல போடுவதற்காகவே மனுஷர்கள்ல ஒரு பெரிய தொகையையும் ஜின்கள்ல ஒரு பெரிய தொகையையும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறான். 11வது அத்தியாயம் 119 வசனத்துல தம்மத்து கலிமத்து ரப்பிக்க, உன் இறைவனுடைய உத்தரவு முழுமையாகிவிட்டது, முழுமை பெற்று விட்டது. என்ன உத்தரவு? அம்ல அன்ன ஜஹன்னம மினல் ஜின்னத்தி ஒன்னாசி அஜ்மஈன், மனிதனையும் ஜின்னையும் போட்டு நரகத்தை நிறைக்குவேன் என்று உன்னுடைய இறைவனின் உத்தரவு முழுமை பெற்று விட்டது. நரகத்தில் எல்லாத்தையும் போட்டுவிட்டு சொன்னபடி நடந்துருச்சா? நரகத்தில் போட்டு நிரப்பேன்னு சொன்னல, நிறைச்சிட்டேனா என்று எல்லாம் என்ன செய்வான்? அதை கேட்பான். இதே கருத்து 32:13 இருக்குது. அப்ப முதல் விஷயமாக ஜின்ன வசப்படுத்தி செய்யறவங்களால, அடே ஜின்ன வசப்படுத்துற ஆடா வசப்படுத்துறது என்று சொன்னால் நம்மள மாதிரி பகுத்தறிவு உள்ள நம்ம வசப்படுத்த முடியுமா? நமக்கும் பகுத்தறிவு, அதுக்கும் பகுத்தறிவு, ரெண்டு பேருக்கும் பகுத்தறிவு இருக்கும்போது ஒரு யானையை மனுஷன் வசப்படுத்த முடியும். சர்க்கஸ்ல வந்து என்ன செய்யலாம்? அந்த ஒரு மாஸ்டருக்கு அந்த யானைக்கு யானை வந்து பயப்படுது. சிங்கத்தை கூட வசப்படுத்த முடியும். அதுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தாலும் அறிவு இல்லை, அதுக்கு பகுத்து உணரக்கூடிய அறிவு இல்லாத காரணத்தினால் சிங்கத்தை மனுஷன் வசப்படுத்தலாம். கோழி குஞ்சு எதை வேணாலும் வசப்படுத்த முடியும். ஏமாத்தி என்ன செய்யலாம்? அதை வந்து அதுக்கு நன்மை செய்யற மாதிரி நடிச்சு நம்மளுக்கு பயப்பட வச்சு அது நம்ம சொல்றபடி எல்லாம் செய்யற மாதிரி ஆக்க முடியும். யார் ஆக்க முடியும்? பகுத்தறிவு இல்லாத ஜீவன்களை இப்படி ஆக்க முடியும். அல்லாஹ் நமக்கு அந்த ஆற்றலை தந்திருக்கிறான். ஜின்ன வசப்படுத்தலாம். சின்ன ஆடா அது ஒரு மாடு மாதிரி என்னை வசப்படுத்தி ஏவி விடுறதுக்கு நாய் ஏவி விடுவேன் சூண்டு ஓடி கிடைக்கும்ல. இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்னு கேட்டா ஒரு நாய் மாதிரி நினைச்சுக்கிட்டான் ஜின்களை. ஜின்களும் உன்னைய மாதிரி அறிவு உள்ளது. அப்ப உனக்கு இருக்கிற அறிவு அதுக்கு இருக்கும்போது ஒரு மனுஷனை எப்படி வசப்படுத்தி பார்ப்போம்? நீ ஜின்ன வசப்படுத்துறீங்களா? ஜின்ன ஒரு மனுஷனை வந்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டு இவன் சொல்றதெல்லாம் கேட்கற மாதிரி ஆக்க முடியுமா? ஆக்க முடியாது. போய் அவனுக்கு கொல்லு, இது தின்னு திங்குமா? திங்குமா கேட்கிறேன். இவன் ஆர்டர் திங்குமா? திம்பான ஒரு மனுஷன். அப்ப ஒரு மனுஷனை வந்து ஒரு மனுஷனுக்கு வசப்படுத்த முடியாது. ஜின்னு வந்து நம்மளை விட பவர்ஃபுல்லானது. அறிவோட வைத்துக் கொண்டு பார்த்தால் பவர் அதிகம். யார் யார் வசப்படுத்த முடியும்? பகுத்தறிவோட சமம். ஆற்றல்ல ஜின்னு கூட நம்ம கூடவா? ஜின்னு தான் கூட. நம்முடைய சக்தி ஒரு லிமிட்டுக்கு உட்பட்டது. ஜின்னுடைய சக்தி எப்படிப்பட்டது? இப்ப சுலைமான் நபி காலத்துல பக்கத்துல ராணி இருக்கிறாங்க. ஒரு அம்மா ராஜ்யத்தை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
அவங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாங்க என்ற செய்தி அந்த பறவை வந்து சொல்லுகிறது. சொன்ன உடனே என்ன செய்யறாங்க சுலைமான் நபி, அந்த சிம்மாசனத்தை, அந்த அம்மாவுடைய சிம்மாசனத்தை இங்க யார் கொண்டு வர்றா கேட்கிறாங்க. அப்ப அந்த சபையில இஃப்ரீத் என்கிற ஒரு ஜின் இருக்குது. அந்த ஜின்னு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஆனா ஆத்தி பிஹி கபல அன் தக்கும மகாமிக்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ள கொண்டு வந்துருவேன். அது எங்கேயோ இருக்கும் அந்த சிம்மாசனம் வேற ஒரு நாட்டுல இருக்குது. அந்த அம்மாவுடைய சிம்மாசனத்தை இங்க தூக்கிட்டு வர்றது யாருன்னு கேட்கிறாங்க. அப்ப ஜின்னு இஃப்ரீத் மினல் ஜின்னி, இஃப்ரீத் என்கிற அந்த ஜின்னு சொல்லுகிறது, நான் கொண்டு வந்துடுறேன். எவ்வளவு நேரத்தில் கொண்டு வருவேன்? நீங்க உட்கார்ந்து இருக்கிறாள் எந்திரிக்கிறதுக்குள்ள. இதுக்கு எத்தனை செகண்ட் வரும்னு பாத்துக்கிறேங்க. உட்கார்ந்த ஒரு ஆள் எந்திரிக்கிறதா இருந்தா அது என்ன செய்யும், ஒரு 20 செகண்ட் வரலாம் முழுசா வர்றதுக்கு. இந்த டயத்துக்குள்ள நான் என்ன செய்வேன், கொண்டு வந்துருவேன். இன்னி அழகில கவியும் அமீன், இதுல எனக்கு அந்த ஆற்றல் வலிமை இருக்கிறது, எனக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுது. அப்ப காலது இந்த இல்மும் எனக்கு இல்முல் கிதாப், வேதத்தை அறிந்து கொண்டிருந்த இன்னொரு ஜின்னு சொன்னது, ஆனா ஆத்தி கபிஹி கபலா எர்த்தத்தை இலைக்கு தரப்புக்க, நீங்க கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கொண்டாந்து வச்சிடும், அது ஒரு செகண்ட் தான் வரும். நீ உட்கார்ந்துட்டு எந்திரிக்கிறதுக்கு ஒரு 20 செகண்ட் வரும்னு சொன்னா கண்ணை மூடி திறக்க எவ்வளவு வரும்? கண்ணை மூடி திறக்கிறதுக்கு பிறகு செகண்ட், செகண்டுங்கிறத வச்சு கண்டுபிடிச்சான். ஒரு கண் சிமிட்டலை வச்சுதான் செகண்டை அளவிடுறான். அப்ப கண் மூடி திறக்கிறதுக்குள்ள நான் கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னா கண்டுபிடிக்கிறது இருக்குது. அது சொல்லி முடிச்சிட்டு கண்ணை திறந்து பார்க்கறது இருக்குது. கண்ணை மூடி திறந்து பார்க்கிறாரு, அந்த சிம்மாசனம் எங்க இருக்கு? அவருக்கு முன்னாடி இருக்கிறது. பலம்மா முஸ்தகரன் என்றோ, அவருக்கு முன்னாடி இருப்பதை பார்த்த உடனே ஹாதாமின் பகுதிரப்பி, இது என் இறைவன் எனக்கு தந்த பெரிய அருட்கொடை, என்னை சோதிச்சு பார்க்கிறான், நான் நன்றி உள்ளவனா இருக்கிறேன்னா இறைவனுக்கு மாறு செய்கிறேன்னா சோதித்து பார்ப்பதற்காக இறைவன் எனக்கு இதை தந்திருக்கிறான்னு சுலைமான் நபி சொன்னாங்க. இது வந்து 27வது அத்தியாயத்துல 38, 39, 40 வரிசையா பார்க்கலாம். இதுல என்ன வழங்குது? எங்கேயும் இருக்கிற சிம்மாசனத்தை கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள இங்க கொண்டு வர்றதா இருந்தா மனித ஆற்றலை விட கோடி மடங்கு ஆற்றல் கூட நடக்குதா? அந்த சிம்மாசனத்தை நம்ம கொண்டு வர்றாங்கன்னா கோடி செகண்ட் வருமா இல்லையா? ஒரு இடத்துல உள்ளதை கொண்டு வந்து சேர்க்கிறதாக இருந்தால் அவ்வளவு தேவைப்படும் அந்த காலத்துல. இந்த ஜின்னுக்கு எவ்வளவு தேவைப்படல? கண்மூடி திறக்கிறதுல ஒரு போறதும் தெரியல வர்றதும் தெரியல, அவ்வளவு ஃபாஸ்ட், அவ்வளவு வேகம் போய் தூக்கிட்டு வந்து வச்சிருச்சு. அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, ஜின்னுக்கு வந்து நம்மள மாதிரி பகுத்தறிவு இருக்குது, ஆனா ஆற்றல் நம்மளோட கூட, ஆற்றல் கூடவும் பகுத்தறிவு இருக்கிறாள் நம்மளை வசப்படுத்துமா? ஆற்றல் கம்மியா இருக்கிறாள் போய் ஆற்றல் கூட உள்ள ஜின்னை வசப்படுத்த முடியுமா? வசப்படுத்துறா இருந்தா நம்மளை வேண்டாம் ஜின்னு வசப்படுத்துமே தவிர அது என்ன செய்யும்? வசப்படுத்தணும் ஒரு நீதிக்கு தாங்குவோமா? வசப்படுத்துறது என்று சொன்னா நம்மளை பத்தி ஏதாவது பயம் இருந்ததுன்னு வசப்படுத்த முடியும். ஒன்றை வசப்படுத்துறோம் என்று சொன்னால் யானைக்கு நம்மளை பத்தி பயம் இருக்கிறது, சிங்கத்துக்கு நம்மளை பத்தி ஒரு பயம் வைத்திருக்கிறோம். அந்த பயத்தை வைத்து என்ன செய்யுது? சிங்கம் நமக்கு கட்டுப்படுகிறது. அப்ப ஜின்ன நமக்கு கட்டுப்படும் என்று சொன்னால் நம்ம அடிச்சிருவோம், நமக்கு பயப்பட போதா? நம்ம அடி அது சமமாகுமா? அது அடி கொடுத்தா நம்ம தாங்க இயலுமா? நீ என்னை வசப்படுத்துற நான் உன்னை வசப்படுத்தான்னு கேட்காதா? அப்ப ஜின்ன வசப்படுத்துவேன்னு சொல்றானே, எப்படி உன்னை விட ஆற்றல் கூட Quran ல சொல்லப்படுது. அப்ப ஆற்றலில் கூட அறிவில் சமம்.
நம்மள மாதிரி அறிவு படைத்த ஒரு சமுதாயம் சக்தி எடுத்துக்கொண்டால் யாரு கூட? ஜின்களுக்கு கூட. அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான், இது வந்து 27 அத்தியாயத்துல 38 இருக்கா? அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப நம்ம இங்க இருந்து மனிதன் வந்து வாகனத்தை எல்லாம் கண்டுபிடிச்சு விண்வெளிக்கெல்லாம் போறோம். இதெல்லாம் கண்டுபிடிக்கும் போது மனுஷன் போக இயலாது. பூமியை தாண்டி எங்க ஆகாயத்துல பறக்க இயலுமா? அப்புறம் விமானத்தை கண்டுபிடிச்சான், அப்புறம் ராக்கெட்டு அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஒவ்வொரு செவ்வாய் வரைக்கும் போய் என்ன செய்யறான், ஆள் இல்லாத போல அனுப்பியிருக்கிறான். மனுஷனை சந்திர மண்டலத்திற்கு அனுப்பி பார்த்துருக்கிறோம். இவ்வளவுதான் போயிருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி வானம் இருக்குது. இதுக்கெல்லாம் மேல என்ன இருக்குது? இந்த கோள்கள், கிரகங்கள், இந்த கேலக்சி எல்லாத்துக்கும் மேல இருக்கிறது வானம். அந்த வான அளவுக்கு மனுஷன் எதிர்க்கு போனானா? சூரியனுக்கு ஒண்ணும் போகல. இவன் செவ்வாய்க்கே வந்து மனுஷன் அனுப்பல, இன்னும் கருவிகளை தான் மிஷின்களை தான் அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்ப அவ்வளவு பெரிய தொலைவில் எது இருக்கிறது? வானம்ங்கிறது இருக்குது. இந்த ஜின்கள் என்ன செய்யும்னா, ஒரு செகண்ட் அங்க இருக்கு, இங்க இருக்கும். ஜின்கள் எங்க போயிருமா? இங்க இருந்து ஒட்டு கேட்கறதுக்காண்டி, மலக்குகள் என்ன பேசுறார்கள் என்று ஒட்டு கேட்பதற்காக ஜின்கள் அங்கே போகும். போயிட்டு ஒட்டு கேட்க வர்றது மலக்குகளுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க தீப்பந்தத்தை வீசி வர தேடிப்பார்கள். உடனே ஜின்கள் கீழே வந்துவிடும். கண்ணுக்கு தெரியாத படைப்பு மலக்குகளுக்கு தெரியும், நமக்கு தான் தெரியாது. அப்ப இதை வச்சு பார்க்கணும் என்னன்னு கேட்டா, அவங்க இங்க இருக்கிற மாதிரி இருக்கும், மேல போயிருவாங்க, மேல இருக்கிற மாதிரி கீழே வந்துடும். அப்படியான ஒரு அதிகமான சக்தி வாய்ந்த ஒரு படைப்பாக்கம் அது ஜின்கள்கிறது. இந்த ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்கிறது எங்க இருக்குன்னா 72வது சூறாவுல 8, 9, 15வது சூறாவுல 17, 18, 37வது சூறாவுல 9வது வசனம். இதுல எல்லாம் என்ன இருக்குன்னு கேட்டா, ஜின்கள் வந்து மேல் உலகம் இருக்குல்ல, வானம், ஒவ்வொரு வானமா மேராஜி போய் தட்டினாங்களே அங்க வரைக்கும் போயிடும். முதல் வானம் வரைக்கும் எது போகுது? ஜின் போகுது. அப்ப எந்த ராக்கெட் இல்ல, கருவி இல்ல, மனுஷன் அதுக்கு போறான் நம்ம கருவியை கண்டுபிடிக்கல. அப்ப ஒளி வேகத்தில் அதனுடைய பிரயாணம்லாம் இருக்குன்னு சொன்னா அதனுடைய ஃபாஸ்ட் வேகம் வந்து அவ்வளவு அதிகம் என்பதை நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னு கேட்டா, லாஜிக்காக மனிதன் எப்படி ஜின்னை கட்டுப்படுத்துவான்? சரி, அப்படி Quran லையாவது மனிதர்களே நீங்கள் நினைத்தால் ஜின்களை கட்டுப்படுத்தலாம் அல்லாஹ் சொல்லி இருந்தா ஓகே. அல்லாஹ் படைச்சிருக்கான் ஜின்ன, அதை வச்சு நம்ம நம்புறோம், பாத்திர நம்புறோம். அல்லாஹ் சொல்வதை வைத்தான் ஜின்ன நம்புறோம். அந்த அல்லாஹ் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் ஜின்னை கூட வசப்படுத்தலாம், ஜின்னு உங்க சொல்ல கேட்கும் அப்படின்னு எங்கேயாவது அல்லாஹ் சொல்லி இருந்தா அந்த ஜின்னை வசப்படுத்தி அதை கொண்டு இந்த காரியத்தை அவன் செய்யறான்னு நம்ம நம்பலாம். அப்ப ஜின்னை வசப்படுத்துங்கிற முடியாதுங்கிற கான்செப்ட் தான் எல்லாச்சும் பார்க்க இருக்குது. இன்னும் சொல்ல போனா ஜின்னை வந்து வசப்படுத்த இயலவே இயலாது என்றும் Quran சொல்கிறது. எப்படி சொல்றது கேட்டா, சுலைமான் நபிக்கு ஜின்னை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். அதை சொல்லும் போது என்ன சொல்றான்னு கேட்டா, இவருக்காக எந்த வேலை சொன்னாலும் செய்யக்கூடிய வகையில் ஜின்களுக்கு நம்ம உத்தரவு போட்டோம், அந்த உத்தரவை செயல்படுத்துகிறதா என்று நாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். சுலைமானுக்கு கட்டுப்படணும்னு சொல்லி ஜின்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு ஆர்டர் போடுறான். அந்த ஆர்டரின் காரணத்தினால சுலைமான் கட்டுப்படுச்சே தவிர இல்லைன்னா சுலைமானத்துக்கு போட்டு போயிடுவாரு. சுலைமானோட பவர்ஃபுல்லானது. அப்ப சுலைமான் நபிக்கு நிறைய காற்றை வசப்படுத்தி கொடுத்தான், பறவைகளை வசப்படுத்தி கொடுத்தான், எறும்புகள் பேசுவது கூட அவருக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் எல்லாம் கொடுத்தான். உலகத்துல யாருக்கும் கொடுக்காத ஒரு ராஜ்யத்தை அவர் கொடுத்தான் இல்லையா? அதுல ஒன்றுதான் எது? ஜின்களை வசப்படுத்துறது. ஒரு சைத்தான்கள் ஜின்கள்ல யகூசூனலஹு, அவருக்காக முத்து குளிக்கிறவர்கள் இருந்தார்கள். யாமலூன அமலன் தூணதாலிக்கு, இது அல்லாத பல வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். குன்னாலஹும் ஹாஃபிதீன், அவங்கள நான் கண்காணிச்சுட்டே இருக்கிறேன், ஜின்கள் ஒழுங்கா வேலை செய்தான்னு சொல்லி நான் வசப்படுத்தி கொடுத்து அதை கண்காணிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு பயந்துட்டு செஞ்சிச்சு அப்படின்னு அல்லாஹ் சொல்வதன் மூலமா என்ன வழங்குது? மற்றவனுக்கு முடியாது. ஜின்ன வந்து இயற்கையா கட்டுப்படுத்த இயலாது, அல்லாஹ் வந்து வசப்படுத்தி கொடுத்ததுனால் நடந்திருக்கிறது என்று சொல்லி 21வது சூறாவுல 82வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து 34:12 என்ன இருக்கிறது? இந்த சுலைமானுக்கு வசப்படுத்தி கொடுத்தேன், எந்த ஜின்னாவது அதை மீறினால் கடுமையாக நான் தண்டிப்பேன் என்று எச்சரிக்கை செய்தேன். அல்லாஹ் எப்படி கட்டுப்படுத்தி கொடுத்தான்? சுலைமான் சொல்லத்தான் கேட்கணும், இல்ல நடக்கிறது வேற என்று எச்சரிக்கை பண்ணினேன் என்று சொல்லி 34:12 வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் சுலைமான் நபிக்கு வந்து ஜின்னை வசப்படுத்தி கொடுத்தது அவருக்குரிய தனிச்சிறப்பா, மனிதனுக்கு இயல்பாக வசப்படுத்த முடியும் அல்லாஹ் வசப்படுத்தி கொடுக்கணுங்கிற அவரே வசப்படுத்திக்கிறவார. ஜின்னை வந்து மனுஷன் வசப்படுத்த முடியும் என்றால் இது ஒரு பாக்கியமா இல்ல சொல்லுவானா? காற்றை வசப்படுத்தி கொடுத்தேன்னு எல்லாம் சொல்றான். காற்றை வசப்படுத்த முடியுமா? முடியாது. முடியாத காரணத்தினால நான் வசப்படுத்தி கொடுத்தேன் நல்லா சொல்றான். அந்த மாதிரி ஜின்னுக்கு என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த ஜின்னை மனிதனுக்கு வசப்படுத்த முடியாது, ஆனால் நான் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறேன். அப்ப ஜின்னை வந்து சுலைமான் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்தது அவருக்குரிய சிறப்பு என்று இதில் வழங்கணும். அது மாத்திரம் இல்லாம அவர் இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ஒரு பயம் வருது. என்னது, என்னடா பறவை நம்மகிட்ட பேசுது, எறும்பு பேசுது, காத்து நம்ம சொல்லலாம் கேட்குது, ஜின்னு எல்லாம் நம்ம கட்டுப்படுது, இப்படியான ஒன்றை வைத்து நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறோம். இந்த மாதிரி ஒண்ணு வேற எவனுக்காக கொடுத்தா அவன் என்ன ஆயிருவான்? அவன் மனசுல நான் இருப்பான், அவன் நான் கடவுள்னு சொல்லி பயப்படுறாரு அவரு. அப்ப என்ன செய்யறாரு? ரப்பி ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, இறைவா எனக்கு பிறகு யாருக்கும் இந்த இது கொடுத்து விடாது, எனக்கு நீ கொடுத்திருக்கிறாய், இந்த மாதிரியான ஒரு வல்லமை என்ன செய்யறாத, வேற யாருக்கும் கொடுத்துறாதேன்னு சொல்லி யாரு துவா செய்யறா? சுலைமான் நபி துவாவும் செஞ்சிட்டாங்க. அல்லாஹ் அவருக்குத்தான்.